அனைத்து தாய் தமிழ் உறவுகளுக்கும் வணக்கம். இன்றைய அரசியல் பழகு நிகழ்ச்சியின் ஒரு குட்டி கதை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தலைவர்களை திரையில் தேடாதே தரையில் தேடு அப்படிங்கிறது தான். இந்த கருத்து வந்துட்டு பல்வேறு மக்களிடையே பல்வேறு விதமாக புரிஞ்சு கொள்ளப்பட்டிருக்கு. முழுக்க ஆதரித்து சொன்னவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அண்ணன் சீமான் அவர்கள். அவர்கிட்டயே இந்த கேள்வியை கேட்குறாங்க, நீங்களே திரைத்துறையிலேருந்து தானே வந்தீங்க, எப்படி நீங்கள் இந்த கருத்தை சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவர்களுக்கெல்லாம் ஒரு பதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அண்ணன் சீமான் அவர்கள் திரைத்துறையிலிருந்து வந்தார், சரிதான். ஆனால் அவர் பின்னாடி செல்லும் நாங்கள் வந்துட்டு ரசிகர்களாகவோ அல்லது அவர் நல்லா பாடினார், நல்லா ஆடினார், நல்லா படம் நடித்தார், நல்லா பாட்டு எழுதினார் அப்படிங்கிறதால இல்லை. மாறாக அவர் எங்களுக்கு கற்பித்த அரசியல், அவர் கொண்ட நோக்கம், அவர் கொண்ட கொள்கை, இதையெல்லாம் தான் அவர் பின்னாடி எங்களை போக வச்சுது. அதற்கும் மேலாக அவர் கொண்ட தலைவன். நடிகர்கள் யாரும் அரசியலுக்கு வரக்கூடாது அப்படின்லாம் ஒன்றும் இல்லை. சரியான புரிதலும் சரியான தெளிவும் இருந்தால் யார் வேணுமாலும் அரசியலுக்கு வரலாம். மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என்ற நோக்கம் இருந்தால் போதும், அரசியலுக்கு வரலாம். நன்றி.